Who is Jawaharlal Nehru, the architect of India? நாட்டை ஆண்ட குடும்பத்தின் ராஜவம்சம். பரம்பரை பரம்பரையாக கோடீஸ்வரர்களாகவே வாழ்ந்து வரும் பாரம்பரியம் மிக்க குடும்பம். எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு அயல்நாட்டு கல்வி, நாட்டின் உயர்தர வேலை என இருந்த அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு நாட்டின் விடுதலை போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். வாழ்நாளில் ஒன்பது ஆண்டுகளை சிறைச்சாலையில் கழித்த ஒப்பற்ற போராளி என பல பெருமைகளை கொண்டவர். ஒரு அரசியல் தலைவர் இறந்துவிட்டால் சில வருடங்களுக்கு அவரது பேச்சு ஒலிக்கும். ஆனால் இன்றும் அமெரிக்க நாட்டில் மேயராக பதவி ஏற்றவரின் வாயிலிருந்து வந்த முதல் உரை இவரது உரைதான். இன்று கூட அவரது பெயரை பயன்படுத்தாமல் அரசியல் செய்பவர் எவரும் கிடையாது. கடந்த சில வருடங்களாக சூரியனை பார்த்து குரைக்கும் விலங்குகளைப் போல அவரது பெயரை மாசுபடுத்த பலர் முயற்சி செய்தாலும் மறையாத சூரியனாக இந்திய நாட்டின் வரலாற்றில் தனக்கென தனி இடத்தை பிடித்துக் கொண்டவர்தான் Jawaharlal Nehru அவர்கள். இன்றைய தினத்தில் இந்திய திருநாட்டிற்கு பெயரையும் புகழையும் சேர்த்து கொடுக்கும் பல துறைகள் இந்த தனி மனிதனின் செயல்பாட்டால் தான் உருவாக்கப்பட்டது. அத்தனை சாதனை சரித்திரங்களுக்கும் முதல் அத்தியாயம் இந்த மா மனிதனிடம் இருந்துதான் தொடங்கியது என்று சொன்னால் அது மிகையாகாது. நமக்கெல்லாம் இந்திய நாடு அடையாளமாக இருக்கலாம். ஆனால் இந்திய நாட்டிற்கே அடையாளம் என்றால் அது Jawaharlal Nehru அவர்கள் மட்டும்தான். குழந்தைகளால் nehru mama என்று அழைக்கப்படும் ரோஜாக்களின் ராஜாவாக திகழ்ந்த Jawaharlal Nehru அவர்களின் பிறந்த நாள்தான் இன்று. இந்திய பிரதமர் என்று பெயரை கேட்டாலே பலருக்கு நினைவில் வரும் முதல் நபர் இவர்தான். Jawaharlal Nehru அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் பதினான்காம் தேதி அலகாபாத்தில் பிறந்தார். அந்த நகரில் பெரும் செல்வந்தராக திகழ்ந்த மோதிலால் நேரு மற்றும் ஸ்வரூபராணி என்ற தம்பதியரின் மூத்த மகன்தான் Jawaharlal Nehru. ஜவஹர் இல் லால் என்ற வார்த்தைக்கு உருது மொழியில் சிவப்பு ரத்தினக்கல் என்று பெயர். ஆம், அவர் உண்மையிலேயே ரத்தினக்கல் தான். பாரத தாயின் மகுடத்தில் இன்றும் ஜொலித்துக் கொண்டிருப்பவர் அவர். சிறுவனாக இருக்கும் போது ஹிந்தி, சமஸ்கிருதம் போன்ற மொழிகளும் இந்திய நாட்டின் பல கலைகளும் அவருக்கு கற்றுத்தரப்பட்டன. அதன் பிறகு உலக புகழ்பெற்ற கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து பட்டம் பெற்றார்.
அவரின் அறிவாற்றல் மிக்க சிந்தனைகளும் அழகான தோற்றமும் பலரை அவர் பக்கம் ஈர்த்தது. ஆங்கிலேய மாணவர்கள் இடையே அவர் படித்து வந்தாலும் அவர்களையும் பின்னுக்கு தள்ளும் வகையில் மதிப்பெண்கள் பெற்று பட்டப்படிப்பை முடித்தார். இந்த கல்வி அனைத்தும் அவர் தந்தையின் விருப்பத்திற்காக பயின்றது. அதன் பிறகு அவர் தன் விருப்பத்திற்காக தடம் பதித்ததுதான் சட்டத்துறை. சட்டம் பயின்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் சிறந்த வழக்கறிஞராக இந்திய நாடு திரும்பி வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் கமலா ராணி என்ற பெண்மணியை திருமணம் செய்து கொண்டார். திருமணம் முடிந்த முதல் வருடத்திலேயே பிரியதர்ஷினி இந்திரா காந்தி அவர்கள் நேருவின் முதல் மகளாக பிறந்தார். இந்திரா காந்தி அவர்களை பற்றி இன்னும் பல தகவல்களை அறிந்து கொள்ள விரும்பினால் கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் வீடியோவை பாருங்கள். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் லக்னோவில் நடந்த காங்கிரஸ் கூட்டத்தில் காந்தியடிகள் அவர்களை சந்திக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. இருவருக்கும் நல்ல தொடர்பு ஏற்பட்டது. காந்திஜியின் மரியாதைக்குரிய சீடனாக நேரு அறியப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்தது. இந்திய விடுதலை போராட்டத்திற்கு ஒரு உந்து சக்தியாக இருந்தது அந்த கோர சம்பவம்தான். பல இந்தியர்களுக்கு ஆங்கிலேயர்களின் மேல் முழு வெறுப்பு வருவதற்கு காரணமானதும் அந்த சம்பவம்தான். நேருவும் ஆங்கில அரசாங்கத்திற்கு அடிபணியாதவராய் பல போராட்டங்களை முன்னின்று நடத்தினார். அதன் காரணமாக ஒன்பது ஆண்டுகள் தனது வாழ்நாட்களை சிறைச்சாலையிலேயே கழித்தார். அதாவது மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது நாட்கள் அவர் சிறைவாசம் செய்துள்ளார். அதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் நேருவின் மனைவி கமலா ராணி இறந்துவிட அதன் பின் தன் வாழ்நாளில் இறுதி வரை தனியாகத்தான் வாழ்ந்து வந்தார். பல போராட்டங்களுக்கு பிறகு ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்திய நாடு ஆங்கிலேயர் பிடியிலிருந்து முழு சுதந்திரம் அடைந்தது. சுதந்திர இந்தியாவில் முதல் முறை தேசிய கொடியை ஏற்றும் வாய்ப்பு நேரு அவர்களுக்குத்தான் வழங்கப்பட்டது. அதே நாளில் இந்திய நாட்டின் முதல் பிரதமராக Jawaharlal Nehru அவர்கள் பதவியேற்றார். அப்பொழுது அவர் ஆற்றிய உரையின் சிறு துளியை தான் இப்பொழுது கூட அமெரிக்காவில் நியூயார்க் நகரின் மேயராக தேர்வாகியுள்ள ஒருவர் மீண்டும் பேசி Jawaharlal Nehru அவர்களை பெருமைப்படுத்தினார். அதன் உரை பின்வருமாறு: நாம் பழையவற்றிலிருந்து புதியவற்றுக்கு அடியெடுத்து வைப்பதும் பல ஆண்டுகளாக அடக்கி வைக்கப்பட்ட ஒரு தேசத்தின் ஆத்மா வெளிப்படுவதும் மிக அரிதான சமயம். இப்பொழுது அந்த நிமிடத்தில்தான் நாம் நிற்கிறோம். இந்த சமயத்தில் இந்திய நாட்டு மக்களுக்கும் இந்திய நாட்டின் மனிதாபிமானத்திற்கும் நான் நன்றி சொல்கிறேன். சரித்திர புகழ்பெற்ற இந்த உரையை நிகழ்த்தி இந்திய நாட்டின் முதல் பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார் Jawaharlal Nehru. ஏறத்தாழ இருநூறு ஆண்டுகள் ஆங்கிலேயர்களிடம் இந்திய நாடு அடிமைப்பட்டு கிடந்தது. அந்த காலகட்டத்தில் இந்தியாவின் பெருமளவு செல்வங்கள் சுரண்டப்பட்டன. இந்தியாவில் இருந்த முப்பது கோடி மக்களும் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாத நிலையில் தத்தளித்துக் கொண்டிருந்தார்கள். இந்தியாவுக்கு என்று தனியாக ஒரு அரசியல் அமைப்போ நீதி சட்டங்களோ எதுவும் கிடையாது. மற்றொரு பக்கம் இந்திய நாட்டின் பல பகுதிகளுக்கு மன்னர்களாக இருந்தவர்கள் தொடர்ந்து மன்னராட்சிதான் இந்தியாவில் நடைபெற வேண்டும் என பல சதி திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில்தான் Jawaharlal Nehru அவர்களின் ஆட்சி தொடங்கியது. ஆனால் இத்தனை சோதனைகளையும் சாதனைகளாக மாற்றிக் காட்டியவர் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டிற்கான பட்ஜெட் கூட்டம் நேரு அவர்கள் தலைமையில் நடந்தது. அங்கே தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டின் மொத்த மதிப்பு நூற்றி எழுபத்தி எட்டு புள்ளி ஏழு ஏழு கோடிகள் மட்டுமே. நேரு அவர்கள் பதவியில் இருந்து விலகிய போது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு அறுபத்தி ஐந்துக்கான பட்ஜெட் மதிப்பு இரண்டாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து கோடி. இந்த உயர்வுக்கு காரணம் நேருவின் ஆளுமை மட்டும்தான். இந்தியாவுக்கு என தனிப்பட்ட சட்டங்களை வகுக்க விரும்பிய Jawaharlal Nehru புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தலைமையில் இந்திய அரசியல் அமைப்பு வரைவு குழுவினை ஏற்படுத்தினார். அவர்கள் பல நாடுகளின் நீதி சட்டங்களை ஆராய்ந்து இந்திய அரசுக்கு என தனிப்பட்ட சட்டங்களையும் அரசியல் அமைப்பையும் வகுத்து கொடுத்தார்கள். மற்றொரு பக்கம் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் தலைமையில் அரசுகளில் துறை உண்டாக்கப்பட்டது. நாட்டில் இருந்த சிறு சம்ஸ்தானங்களையும் அரசுகளையும் பேச்சுவார்த்தையின் மூலமும் இராணுவ பலத்தின் மூலமும் இந்தியாவுடன் இணைக்கும் வேலைகளை அந்த துறை முன்னெடுத்தது. அவர் பிரதமரானவுடன் செய்த மகத்தான காரியங்கள் இவை இரண்டுதான். ஒருவேளை அவர் நினைத்திருந்தால் இந்திய நாட்டின் பேரரசராக தன்னை தானே நிலைநிறுத்திக் கொண்டிருக்கலாம். ஆனால் அவர் அதனை விரும்பவில்லை. ஜனநாயகத்தை முன்னெடுக்கும் நடவடிக்கைகளையே செய்தார்.
அதற்கு அசைக்க முடியாத ஆதாரங்கள் தான் இந்த இரண்டு செயல்பாடுகள். இந்த இரண்டு வரலாற்று சம்பவங்களை இரண்டு ஆண்டுகளுக்குள் செய்து முடித்தார் Jawaharlal Nehru. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஜனவரி இருபத்தி ஆறில் இந்தியா என்றொரு நாடும் அதற்காக வகுக்கப்பட்ட தனி சட்ட திட்டங்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்தியா என்றொரு நாடு வடிவம் பெற்று முழுமையடைந்தது அன்றைய தினத்தில்தான். நாட்டின் வளர்ச்சி ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு திட்டமிடல் துறையை கொண்டு வந்தவர் அவர்தான். அந்த துறைகளின் மூலம் ஐந்து ஆண்டு திட்டங்கள் வகுக்கப்பட்டு கல்வி, விவசாயம், தொழில் என ஒவ்வொரு துறைகளிலும் வளர்ச்சி கட்டமைக்கப்பட்டது. இன்றும் நாட்டின் அடையாளங்களாக திகழக்கூடிய I I T, I M S, AIIMS, ISRO, B S N L, B H E L போன்ற பல துறைகள் அவரால் உருவாக்கப்பட்டவைதான். தொடர் பஞ்சத்தால் அடிபட்டு கொண்டிருந்த இந்தியர்களையும் விவசாயத்தையும் அதிலிருந்து விடுவித்து வளர்ச்சி பாதைக்கு அழைத்து வந்தவர் Jawaharlal Nehru. நம் அனைவருக்கும் தெரிந்த கிண்டி தொழிற்பேட்டை போன்று இந்திய நாடு முழுவதும் நூற்றுக்கணக்கான தொழிற்பேட்டைகளை உருவாக்கியது அவர்தான். அமெரிக்க நாட்டுடன் கூட்டு சேர்ந்து பல அனல் மின்கலங்களை அமைத்து நாட்டின் மின்சார உற்பத்தியை தன்னிறைவை நோக்கி அழைத்துச் சென்றார். நீர்ப்பாசன வசதிக்காக அண்டை நாடுகளுடன் அவர் போட்டுக்கொண்ட பல ஒப்பந்தங்கள் காலங்களை கடந்தும் இந்தியாவிற்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறது. ஆசியாவிலேயே பெரிய அணைக்கட்டு அவரது காலத்தில் தான் கட்டி முடிக்கப்பட்டது. இந்தியாவின் வருங்காலமும் அதன் சக்திகளும் குழந்தைகளுக்குள்ளேதான் ஒளிந்திருக்கிறது என்ற ரகசியத்தை கண்டுபிடித்தார். குழந்தைகள் என்றால் அவருக்கு அவ்வளவு பிடிக்கும். குழந்தைகளுக்கும் தனக்கும் இடையே அதிகப்படியான நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார். வட மாநிலங்களில் அவரை சாச்சா நேரு என்றும் தமிழ்நாட்டில் nehru mama என்றும் அழைக்கப்படும் அளவுக்கு குழந்தைகளிடையே நெருக்கம் கொண்டிருந்தார். அதனால்தான் அவரது பிறந்த நாளை குழந்தைகள் தினமாக சிறப்பித்துக் கொண்டாடுகிறோம். அழிவின் விளிம்பில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்த இந்திய நாட்டை வழிநடத்தி உலக அரங்கில் ஒரு புதிய சக்தியாக மாற்றி காட்டியவர் Jawaharlal Nehru அவர்கள்தான். இன்றைய ஆட்சியாளர்கள் அவரை பற்றி என்ன வேண்டுமானாலும் பேசலாம். ஆதாரம் இன்றி பல குற்றச்சாட்டுகளை அவர் மீது வைக்கலாம். ஆனால் அவரது சாதனைகளை உலகம் முழுவதும் இன்றும் கொண்டாடப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அதனை யாராலும் மறைக்க இயலாது.
தொடர்ச்சியாக பதினேழு ஆண்டுகள் அவர் இந்தியாவின் பிரதமராக இருந்தார். அந்த காலத்தை தான் இந்தியாவின் பொற்காலம் என்று குறிப்பிடலாம். மிக ஏழை நாடாக இருந்த இந்தியாவை வளரும் நாடு என்ற இடத்திற்கு அழைத்துச் சென்றவர் அவர். இதில் வருத்தப்பட வேண்டிய உண்மை என்னவென்றால், இன்னும் அதே நிலையில்தான் இந்திய நாடு இருக்கிறது. வளர்ந்த நாடாக இன்னும் மாறவில்லை. மே இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் நேரு அவர்கள் இவ்வுலகை விட்டு மறைந்தார். அவரது மறைவு இந்திய நாட்டிற்கு ஒரு பின்னடைவாக பார்க்கப்பட்டது. அவர் மறைவுக்கு பிறகு இந்திய நாடு சிதறி போய்விடும் என்று கனவு கண்ட உலக சக்திகள் ஏராளம். ஆனால் அனைத்தையும் முறியடிக்கும் விதமாக அவரது பொருளாதார வெளியுறவு கொள்கைகளும் அவர் உருவாக்கிய இந்தியாவின் வளர்ச்சி நிறுவனங்களும் இன்றளவும் பணியாற்றி இந்தியாவுக்கு மேலும் வலு சேர்க்கிறது. உலக புகழ்பெற்ற நியூயார்க் டைம்ஸ் என்ற பத்திரிகை நேருவை நவநாகரிக இந்தியாவின் சிற்பி என்று குறிப்பிடுகிறது. அதேபோல் நேரு மறைந்த போது நேரு என்ற மாமனிதர் இல்லாத உலக அரங்கு வெறுமையாகத்தான் காட்சி அளிக்கும் என்றும் எழுதியது. இன்றைய ஆட்சியாளர்கள் Jawaharlal Nehru என்ற மாமனிதரின் புகழை மழுங்கடிக்க செய்யும் வேலைகளை திட்டமிட்டு செய்து வருகிறார்கள். ஆனால் அது எவராலும் முடியாது என்பதுதான் வரலாறு கண்ட உண்மை. இந்தியா மட்டுமல்லாது உலக நாடுகள் அனைத்தும் கொண்டாடி தீர்க்கும் ஒரு உன்னத ஆட்சியாளர், மனிதகுல மாணிக்கம், தன்னிகரில்லா தலைவர்தான் Jawaharlal Nehru அவர்கள். அவரது பிறந்த நாளில் அவரது நினைவை போற்றுவோம். அவர் மிகவும் நேசித்த குழந்தைகளுக்கு அவரின் வரலாற்றை எடுத்து கூறுவோம். இதுவே வலிமையான இந்தியாவை கட்டமைக்கும் பயணத்தின் முதல் படி.